மீண்டும் ஒரு எக்ஸ்யூவி ஃபைவ் டபுள் ஓ ரொம்ப கம்மியான பிரைஸ்ல. லாஸ்ட் டைம் போட்ட எக்ஸ்யூவியை பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு எந்த அளவுக்கு ரேட்டு கம்மியா கொடுத்தாங்கிறது. தமிழ்நாட்டில் யாருமே எக்ஸ்யூவியை இவ்வளவு கம்மியா கொடுக்க முடியாது. அப்படி ஒரு கம்மியான பட்ஜெட்ல ஒரு டபிள்யூ எயிட் வேரியண்ட்டை கொண்டு வந்திருக்கோம். வண்டி உங்களுக்கு பாத்தீங்கன்னா ஆண்ட்ராய்டு ஆடியோ சிஸ்டம் போட்டுக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, வண்டியில ஆறு ஏர் பேக் வந்துடும். நாலு டயருமே பாத்தீங்கன்னா ஒரு எயிட்டி பெர்சன்டேஜ் அந்த ரேஞ்சுக்கு இருக்கும். நாலுமே அலாய் வீல்ஸ். வண்டி இன்டீரியர் அவ்வளோ ஒரு நீட்டா இருக்கு. எக்ஸ்டீரியர் ரொம்ப தெளிவாவே இருக்கு. எடுத்து நீங்க அப்படியே டிரைவ் பண்ணக்கூடிய கண்டிஷன்ல தாங்க இருக்கு. வண்டியில ஃபுல் இன்சூரன்ஸ் எல்லாமே உங்களுக்கு கரண்ட்ல தாங்க இருக்கு. வண்டியை பத்தின டீடைல் பாக்குறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நோட்டிஃபை ஆல் கொடுத்துக்கோங்க. அப்பதான் இதே போல மோர் அப்டேட் அடுத்தடுத்து உங்களுக்கு லைவா கிடைச்சிக்கிட்டு இருக்கும். வண்டியில கொடி போஸ்ட் எல்லாமே போட்டு வண்டி சூப்பரான கண்டிஷன்ல இருக்குங்க. ப்ரொஜெக்டர் லைட் இப்படி எல்லாமே வண்டியில வந்துடும். மோட்டரைஸ்டு மிரர் எல்லாமே வண்டியில வந்துருங்க. வண்டியோட அவுட்டர் குவாலிட்டியை பார்த்தாலே தெரியும். நாலு டயருமே பாத்தீங்கன்னா ஒரு சேம் கண்டிஷன்ல ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் அந்த ரேஞ்சுக்கு இருக்கும். வண்டியோட அவுட்டர் குவாலிட்டி எல்லாமே காமிக்கிறோம் பாருங்க. வண்டியில rear fog, rear defogger, rear wiper இப்படி எல்லாமே வண்டியில வந்துடும். வண்டியோட இன்டீரியர் எல்லாமே காமிக்கிறோம் பாருங்க. இன்டீரியருமே அவ்வளோ ஒரு நீட்டா இருக்குங்க. நாலு window, power steering, power window இப்படி எல்லாமே வந்துடும். அது மட்டும் இல்ல, ரியர் ஏசி எல்லாமே வண்டியில இருக்கு. போஸ்ட்ல எல்லாமே உங்களுக்கு வந்துடும். அது மட்டும் இல்ல, சீட் கவர் எல்லாமே பாருங்க, அவ்வளோ ஒரு நீட்டா சூப்பரா லக்ஸரியா போட்டிருக்காங்க. ஃப்ளோர் மேட், எக்ஸ்ட்ரா மேட் எல்லாமே வண்டியில போட்டிருக்காங்க. ஃப்ரண்ட் டேஷ்போர்ட் வியூ காமிக்கிறோம் பாருங்க. மோட்டரைஸ்டு மிரர் எல்லாமே வண்டியில வந்துடும். ஸ்டீரிங்ல வால்யூம் மவுண்ட் கண்ட்ரோல் வந்துடும். வண்டியில சிக்ஸ் ஏர் பேக் எல்லாமே இருக்கு. Android touch screen audio system இருக்கு. வண்டியை எடுத்து நீங்க அப்படியே ட்ரை பண்ணக்கூடிய கண்டிஷன்ல தாங்க இருக்கு. இன்டீரியர் எல்லாமே அவ்வளவு ஒரு நீட்டா இருக்கு. வண்டியோட மாடல் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு மாடலுங்க. நம்பர் ஆஃப் ஓனர் பாத்தீங்கன்னா மூணு ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. வண்டியில ஆறு ஏர் பேக் வந்துடும். மோட்டரைஸ்டு மிரர், நாலு வீலுமே அலாய் வீல்ஸ், இப்படி எக்கச்சக்கமான ஃபியூச்சர்ஸ் எல்லாமே வண்டியில இருக்கு. இந்த வண்டிக்கு நம்ம சந்துவிக்கி கார்ஸ்ல சொல்ற பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் நாலு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் ரூபா தாங்க. அதுவுமே பிக்சடு பிரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் பிரைஸ் தான். நேர்ல வந்து பாருங்க, டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்க. வண்டி பிடிச்சிருந்துச்சுன்னா ரேட் எங்களால எவ்வளவு பெஸ்டா பண்ண முடியுமோ அவ்வளவு பெஸ்டா பண்ணி தரோம். கார் பார்க்கக்கூடிய லொகேஷன் பாத்தீங்கன்னா நம்ம Santhu Vikki Cars, Tirunelveli to Tenkasi main road, Magizhvananathapuram, Tenkasi மாவட்டம். வண்டியை பத்தின வேற எந்த டீடைல் வேணாலும் டிஸ்பிளேல தர நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. லோ பட்ஜெட்ல எக்ஸ்யூவி தேடுற உங்க ஃப்ரெண்டுக்கு மறக்காம இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. மறுபடியும் சொல்றேன், வண்டியோட மாடல் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு, நம்பர் ஆஃப் ஓனர் மூணு. வண்டியில ஃபுல் இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்கு. வண்டியில Android touch screen audio system இருக்குங்க. நாலு டயருமே ஒரு எயிட்டி பர்சன்டேஜ்க்கு மேல இருக்கும். எடுத்து அப்படியே டிரைவ் பண்ணக்கூடிய கண்டிஷன்ல இருக்கு. இந்த வண்டிக்கு நம்ம சந்துக்கி காசுல சொல்ற பிரைஸ் வெறும் நாலு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் ரூபாய் மட்டுமே. அதுவுமே பிக்ஸ்டு பிரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் பிரைஸ் தான்.